அம்பா மதர் அம்மா. அஜா கோட் ஆடு. அசிஹி ஸ்வாட் கத்தி. ஆக்குஹு ராட் எலி. இப்பஹ எலஃபண்ட் யானை. ஈஷஹ லார்ட் கடவுள். உடுகு ஸ்டார் நட்சத்திரம். உமா பார்வதி பார்வதி தேவி.
ரொம்ப நன்னா சொன்னீங்கம்மா. Very good, very good.
Thank you sir.
சரி, இப்போ இந்த லெசன்ல யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா? இப்போ சாரதா அம்மா ரொம்ப சுலபமா வாசிட்டா. அம்பா மதர், அஜா கோட், அசிஹி ஸ்வாட், ஆகுஹு ரேட், இபஹா எலஃபண்ட், ஈஷஹா லார்ட், உடுஹு ஸ்டார், உமா பார்வதி. ரொம்ப சுலபமா வாசிட்டா. யாருக்கா ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். டவுட் இல்ல Very good.
டவுட் ஒண்ணும் இல்ல.
அடுத்த பாடம் போலாமா? இந்திராம்மா, ஆதிலட்சுமி அம்மா, அருள் சுஜாம்மா, கீதா ராகவன் அம்மா.
போகலாம் போகலாம்.
போகலாம்.
போகலாம் சார்.
Very good. Rajeswari அம்மா, ரமேஷ் அண்ணா, சாய் ஹர்ஷன்.
ரமேஷ் அண்ணா கோயில்ல கொஞ்சம் ஒர்க்ல இருக்கேண்ணா, சாரிண்ணா.
ஓகே, பரவாயில்ல அண்ணா, நீங்க அப்படியே லிசன் பண்ணுங்க. Very good.
Thanks சாரிண்ணா.
வசந்தா ஜெகநாதன் அம்மா.
ஓகே சார்.
போகலாம் சார்.
புரியுறது சார்.
நல்லா புரியுது.
சரி சரி, அடுத்த பாடம் போலாமா? இப்ப அடுத்த பாடத்தை வாசிக்க போறது சிவசங்கரி அம்மா. சிவசங்கரி அம்மா ரெடியா?
ஆ ready sir.
அந்த இது வீடியோ ஒண்ணு கொஞ்சம் பெருசா வரணும், எனக்கு வரல, சின்னதா இருக்கு. சிவசங்கரி the name of audience.
மொபைல்ல பாக்குறீங்களா?
இல்ல லேப்டாப்.
ஸ்கிரீன்ல ஜூம் பண்ணிக்கோங்க, ஸ்கிரீனை ஜூம் பண்ணிக்கோங்க.
ஒரே நிமிஷம் இருங்க, இருங்க.
நான் லேப்டாப்ல
போனை வந்து ஜூம் பண்ணிக்கோங்க.
Wait wait wait
laptop பார்த்துட்டு இருக்கேன். நான் லேப்டாப் தான் வச்சு.
இப்ப தெரியறதா பாருங்க.
ஆமாமா, ஸ்கிரீனை ஜூம் பண்ணிக்கோங்க.
தெரியுது தெரியுது சார்.
இந்திராம்மா.
ஆ இருங்க பாக்குறேன். இது
இப்ப நான் ஒரு
மவுஸ வச்சு ஸ்கிரீனை வந்து ஜூம் பண்ணிக்கோங்க.
இது வரேன் ஒரு நிமிஷம்.
பொறுமையா பொறுமையா.
பெஸ்ட் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிறது தான் சார்.
அது கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட். அதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்க சொல்றது நியாயம்.
சார் இது புக்கா உங்ககிட்ட இருக்கா சார்? இப்போ
நீங்க அனுப்பிச்ச பிடிஎஃப் ஜெராக்ஸ் எடுத்துக்கலாமாம்மா?
பிடிஎஃப் அனுப்புறேன், உங்களுக்கு ஜெராக்ஸ் பண்ணிக்கோங்க. சிவசங்கரி அம்மா வாசிக்கலாம்.
சரி சார். ரிஷிஹி சேஜ் ரிஷி, ஏகஹ ஒன் ஒன்று, ஓம் ஓம், அது ஓம்.
ஆமா, ஓம் தான்.
ஔஷதம் மெடிசன் மருந்து.
மருந்து.
கதலி பனானா வாழைப்பழம். கமலம் லோட்டஸ் தாமரை.
தாமரை. கரஹ.
ஹேண்ட் கை. காக்கக க்ரோ காகம்.
வெரி குட், ரொம்ப நன்னா வாசிங்கோ சிவசங்கரி அம்மா. 100 out of 100.
நன்றி சுவாமி.
இதுல ஒரே ஒரு சின்ன ஒரு கரெக்ஷன் மட்டும் நான் பண்றேன். இப்போ இதுல இந்த மெடிசன் ஒரு வார்த்தை இருக்கா இல்லையா?
ஆமா.
அந்த மெடிசன் அப்படின்ற வார்த்தைக்கு சம்ஸ்கிருத வார்த்தை என்ன இருக்கு?
ஔஷதம்.
அங்கதான் நம்ம என்ன பண்ணிடுறோம், இது வந்து சாதாரண த அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். இது த இல்ல, த. இதுக்கு வந்து கோவம்லாம் தெரியுமா எனக்கு தெரியாது. கனவுல வந்து சிவசங்கரி அம்மா கனவுல வந்து ஓஹோ என்ன தான்னு சொல்லணும், நீங்க வந்து தன்னு சாதாரணமா சொன்னீங்களா வந்து ஏதாவது சொல்ல போறது, புரியுறதா? இது எப்படி சொல்லணும்?
சரி.
ஔஷதம்.
ஔஷதம்.
வெரி குட், நல்லா சொன்னீங்கம்மா, ஃபர்ஸ்ட் கிளாஸ். சரி, இப்போ இந்த லெசன் 2ல யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா? ரிஷிஹி, சேஜ், ஏகஹா, ஒன், ஓம், ஔஷதம்.
அடியேன் வாசிக்கட்டுமா? அடியேன் வாசிக்கிறேன்.
வாசிங்களா வசுமதி நாராயணன்.
ரிஷி, சேஜ், ஏகஹ ஒன், ஓம், ஓம், ஔஷதம் மெடிசின், கதலி பனானா, கமலம் லோட்டஸ், இது கரஹ கரஹ ஹேண்ட், காக்கஹ க்ரோ.
க்ரோ, வெரி குட், நன்னா வாசிட்டீங்க. Very good, 100 out of 100. Sivasankari அம்மா, வசுமதி நாராயணன் அம்மா ரெண்டு பேருமே 100 அவுட் ஆஃப் 100 வாங்கியிருக்கா. Very good. அடுத்தது வாசிக்க போறது லாவண்யா ஆதிகேசவன் அம்மா, வாசிக்கிறீங்களா?
आं महोदय। कृषकः फार्मर्, खगः बर्ड्, खरः डाङ्की, गणेशः गणेश। महोदय, அது கீழே ஸ்க்ரோல் ஆகணுங்க. गृहं हौस्, घटः पाट्, चरणः फुट्, चालः रूफ्।
வெரி குட், நன்னா வாசிங்கோ, 100 அவுட் ஆஃப் 100. வசந்தா அம்மா, நீங்க ஒரு தடவை வாசிங்கோ பார்க்கலாம்.
வசந்தாமா.
கிருஷகக ஃபார்மர், ககக பேர்ட், கரக டாங்கி, குணேஷக சாரி கணேஷக, கணேஷக கிரகம், கடக.
கடஹ.
கடம் கடக, சரணக சாலக.
ரொம்ப நன்னா வாச்சுங்கம்மா. 100 out of 100, very good.
Thank you.
அடுத்தது Lochani அம்மா.
Thank you G.
லோச்சனி அம்மா ரெடியா?
எனக்கு ஸ்கிரீன் தெரியுது, நான் இப்ப படிக்கட்டுமா? ஸ்கிரீன் தெரியுது, இப்ப நான் படிக்கட்டுமா?
இருங்கோ. ஏ இந்திராமா, எல்லாருக்குமே சான்ஸ் கொடுக்குறேன் இந்திராமா.
ஆ சரி.
இப்ப லோச்சனி அம்மா வாசிக்கணும். சூரிகா நைஃப்.
வாசிக்கிறேன். சூரிகா நைஃப், ஜலம் வாட்டர், ஜாலக நெட், ஷஷக ஃபிஷ், டமருகு ட்ரம், தருகு ட்ரீ, தாலக லாக், திருணம் கிராஸ்.
ரொம்ப நன்னா வாசிங்கோ. 100 out of 100. இந்திராமா நீங்க இப்ப வாசிங்கோ பார்க்கலாம்.
சுரிகா சுரிகா நைஃப், ஜலம் வாட்டர், சாலஹ நெட், இஷஹ ஃபிஷ், டமரு ட்ரம்.
இஷஹ இல்ல, இருங்கோ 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 இந்திராமா. ஜஷஹ.
ஜஷஹ ஃபிஷ், டமரு ட்ரம், தருஹு ட்ரீ, தாலஹ லாக், திருணம் கிராஸ்.
திருணம் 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 கிராஸ்.
திருணம் கிராஸ்.
வெரி குட், நன்னா வாசிங்கோ. 100 out of 100. அடுத்தது ரோகிணி கண்ணன் அம்மா ரெடியா?
ரெடி மகோதயா.
வாசிங்கோ பார்க்கலாம்.
தந்துகு த்ரெட் நூல், தண்டகா ஸ்டிக் கொம்பு, திராட்சா கிரேப்ஸ் திராட்சை, தாரங்ககா ஆரஞ்சு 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 பழம்.
அது நாரங்கஹா நா.
சாரி சாரி சாரி, நாரங்ககா நாரங்ககா ஆரஞ்சு ஆரஞ்சு பழம். நேத்திரம் ஐ கண், ரஜ்ஜுஹு ரோப் கயறு, புஸ்தகம் புக் புத்தகம், புஷ்பம் ஃப்ளவர் பூ.
ரொம்ப நன்னா வாசிங்கோமா. 100 out of 100. Krishnaveni அம்மா நீங்க வாசிங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க மகோதயா.
நீங்க வாசிங்க பார்க்கலாம்.
தந்துகு நூல், த்ரெட்.
த்ரெட்.
தண்டக ஸ்டிக், தட்டி, கம்பு.
கம்பு.
திராக்ஷா கிரேப்ஸ், திராட்சை பழம். நாரங்கக ஆரஞ்சு பழம், ஆரஞ்சு. நேத்திரம் ஐ, கண். ரஜ்ஜுகு ரோப், கயிறு. புஸ்தகம் புக்.
புஸ்தகம்.
புஸ்தகம் புக், புத்தகம். புஷ்பம் ஃப்ளவர், பூ.
வெரி குட், நன்னா வாசிங்கோமா. 100 out of 100. இப்போ இந்த 8 வார்த்தையில ஏதாவது டவுட் இருக்கா? லெசன் நம்பர் 5ல ஏதாவது டவுட் இருக்கா? தந்துஹு, தண்டஹா, திராட்சா, நாரங்கஹா, நேத்திரம், ரஜ்ஜுஹு, புஸ்தகம், புஷ்பம். ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
இல்ல மகோதய.
Very good, very good, very good. சரி, அடுத்தது அருள் சுஜாமா, நீங்க வாசிக்கணும். ரெடியா?
ரெடி. நமஸ்காரம்.
வாசிங்கம்மா.
தீபகா லேம்ப், விளக்கு. தனுகு தனுகு பௌ வில். தேனுகு கவ் பசுமாடு. நலகா டேப் குழாய்.
ஆமா.
நாரி நாரி லேடி பெண்.
நாசிகா.
நாசிகா நாசிகா நாசிகா.
நாசிகா, கரெக்ட்.
நௌகா போட் படகு.
ஆமா.
பாதகா பாதகா பிளாக் கொடி.
இல்ல, பாதகா இல்ல, பதாகா.
பதாகா பதாகா.
பாருங்க, ப தா கா, பதாகா, பிளாக்.
ஓகே, பதாகா பிளாக் கொடி, பதாகா.
ஆமா, சரியா?
ஓகே ஓகேண்ணா.
நன்னா வாசிச்சுங்கம்மா, வெரி குட். அடுத்தது கீதா ராகவன் அம்மா, நீங்க வாசிக்கிறீங்களா? கீதா ராகவன் அம்மா, நான் பேசுறது கேக்குறதா?
கேக்குது. சரி மகோதயா.
நீங்க வாசிக்கிறீங்களா கீதா ராகவன் அம்மா?
சரி மகோதயா. दीपः लैम्प्.
கரெக்ட்.
धेनुः कौ.
தேனுஹு கௌ.
नारी lady. नौका boat.
Very good, very good. அடுத்தது.
धनुः बो. नलः टैप्. नासिका नोस्. पताका flag.
Very good. 100 out of 100. Arul Suja அம்மா, கீதா ராகவன் அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப நன்னா வாசிச்சிங்கோ. 100 out of 100. Very good. அடுத்தது தன்யவாதா. சாய் ஹர்ஷன், நீங்க வாசிக்கிறீங்களா? Lesson number 7. Sai Harshan.
நாளைக்கு வாசிக்கிறேன்.
ஆமா, நாளைக்கு வாசிக்கிறியா? ஓகேம்மா, சரி. அடுத்தது ஆதிலட்சுமி அம்மா. சொல்லுங்க வசுமதி அம்மா.
அடியேன் வாசிக்கட்டுமா?
வாசிங்க வசுமதி அம்மா.
பெட்டரஹா பாக்ஸ், ஃபலம் ஃப்ரூட், பகஹ கிரேன், பாலகஹ பாய்.
பாலஹ.
பாலஹ, பாலஹ பாய். அடியேன்.
ஆமா.
கீழே தெரியல அடியேன்.
இதோ
கீழே லெட்டர்ஸ்.
இப்ப தெரியுறதா பாருங்க.
தெரியுது. பகினி சிஸ்டர்.
ஆமா.
மயூரஹ பீகாக்.
ஆமா.
மாலா கார்லாண்ட்.
ஆமா.
யதி மோங்.
மாங்க். Very good. யதிஹி மாங்க். நல்லா சொன்னீங்கம்மா. First class. 100 out of 100. Very good. Very good. அடுத்தது வேற யாருக்கு வாய்ப்பு கொடுக்கல ஒன்னும்?
ஜி, இது கடைசி உள்ளது யதிஹி தானே வாசிக்கணும்.
ஆமா, யதிஹி.
யதிஹி.
ஆமா, யதிஹி தான். சிவராமன் அண்ணா.
வாசிக்கிறேன் சார்.
வாசிங்கோ.
பிட்டரக பாக்ஸ், ஃபலம் ஃப்ரூட், பகக கிரேன், பாலக பாய்,
ஆமா. ஆமா. ஆமா.
பகினி சிஸ்டர், மயூரக பீகாக், மாலா கார்லாண்ட், யதிஹி monk.
ஆமா. Very good. 100 out of 100. ரொம்ப நன்னா வாசிச்சிங்கோ.